Subscribe to my channel.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வெள்ளாளர் சமுதாய மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை யார் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறாங்களோ, எங்களோட மக்களோட கோரிக்கையை செவிசாய்க்கிறாங்களோ அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எங்களுடைய ஆதரவு மட்டுமின்றி அவர்களை அரியணை ஏற்றுவதற்கு உண்டான அனைத்து களப்பணிகளும் செய்வோம்.
என்ன கோரிக்கையை முன்வைக்கிறீங்க?
முக்கியமான கோரிக்கை, வேளாளர் பெயர் அரசாணையை ரத்து செய்து வேளாளர் பெயரை மீட்டு எங்கள் எங்கள் அறுபத்தி நாலு உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து வேளாளர் என்ற பெயர் அறிவிக்க வேண்டும். எங்களுக்கென்று தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும்.
சரிண்ணா, இதை வந்து இப்போ அதிமுக காலத்திலையும் நீங்கள் இந்த கோரிக்கை வச்சுருக்கீங்க, திமுக காலங்கள் ஆட்சி காலத்திலையும் இந்த கோரிக்கை வச்சுருக்கீங்க.
ஆமாம்
ரெண்டு திராவிட கட்சிகளுமே இதுவரை உங்களோட கோரிக்கையை செவிசாய்க்க இல்லை.
ஆமாம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த முறை நீங்கள் எந்த கட்சியை நாட போகிறீங்க?
வேளாளர் பெயர் சம்பந்தமா நாங்கள் ஆல்ரெடி நீதிமன்றத்தில் வழக்கு கொடுத்துருக்கோம். இந்த வேளாளருக்கு அறுபத்தி நாலு உட்பிரிவு ஒன்றாக சேர்த்து ஒரே பிரிவாக அரசாணை வழங்க வேண்டும். இதுல இந்த அறுபத்தி நாலு உட்பிரிவுல வந்து சைவ வேளாளர், நாஞ்சி நாட்டு வேளாளர், காரகாத்து வேளாளர் இவங்களுக்கெல்லாம் இடஒதுக்கீடே இல்லை. இன்னைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் பொது பிரிவுக்கு வழங்கக்கூடிய பத்து சதவீத இடஒதுக்கீடை தமிழகத்தில் அமுல்படுத்தாம அதை எதிர்த்து வழக்கு போட்டிருக்காங்க. அப்ப அதெல்லாம் இந்த பொது பிரிவில் இருக்கக்கூடிய எங்களுடைய வேளாளருக்கு செய்கின்ற துரோகம். அதனால் வருகின்ற காலத்துல எங்களுடைய மக்கள் தொகையை கணக்கில் எடுத்து இன்னும் இந்த இடஒதுக்கீடு இல்லாமல் வேலை வாய்ப்பு காலனியாக இருக்கக்கூடிய மக்களுக்கு செவிசாய்க்கக்கூடிய அரசு இருக்கு. எடுத்துக்காட்டுக்கு தமிழகத்தில் மத்திய அரசு பிஜேபி வந்து மற்ற மாநிலத்திலாம் இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு அமல்படுத்துறாங்க. தமிழகத்தில் மட்டும் அமல்படுத்தாம இருக்காங்க. யார் அமல்படுத்துறா சொல்லுதாங்களோ, யார் எங்களுடைய வேளாளர் சமுதாயத்துக்கு தனி இடஒதுக்கீடு தராங்களோ அவங்களுக்கு எங்களோட ஆதரவு இருக்கும்.
இப்போ திமுக வந்து இந்த உங்களோட கோரிக்கை இதுவரைக்கும் செவி சாய்க்கவில்லை திமுக.
செவி சாய்க்கவில்லை.
அதே நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பொது வழியில் முத்துராமலிங்க தேவர் பெயர் சூட்டுவோம் விமான நிலையத்துக்கு அப்படின்னு ஒரு சமூகத்துக்கு சார்ந்த அறிவிப்புகளை வழங்குறாரு. அப்படி அப்படி சொல்லுகிறவர் உங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்வாரா? நீங்கள் அவர் அதை எந்த அந்த நிலையை எப்படி பார்க்குறீங்க?
கண்டிப்பா தேர்தல் நெருங்கும் நேரத்துல எங்களுடைய சமுதாயத்தோட ஆதரவு கண்டிப்பா மாண்புமிகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடி, எதிர்கட்சி தலைவர் எடப்பாடிக்கு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பா எங்களோட கோரிக்கைக்கு செவி சாய்ப்பார்.
சரின்னா அது அதை அதை எப்படி முன்னிறுத்த போறீங்க அவர்கிட்ட? அவரை சந்திக்கிறீங்களா இல்லை அவங்க உங்களை சந்திக்கிறதுக்கான?
இல்ல, நாங்க அவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கேட்டிருக்கோம், அனுமதி கேட்டிருக்கோம்.
சரிண்ணா, இந்த நிலையில் புதிதாக வரக்கூடிய தவெக விஜய் அவரோட மேடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சமூகம் சார்ந்து இல்லாமல் பொதுவாகவே பேசி வருகிறார். அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அவருக்கு உங்களுடைய ஆதரவு வாய்ப்பு இருக்கா?
அவங்களுக்கு எங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்குதான் அரசியல் களத்துல ஒரு சினிமா துறையில சாதித்து வித்து சாதித்து அரசியல சாதிக்கலாம் என்று மக்களுக்கு நல்லது செய்யலாம் என்று வராங்க. அவங்கள வந்து நாங்க வரவேற்கிறோம். எங்களுடைய கோரிக்கைக்கு அவங்க செவிசார்க்கும் பட்சத்தில், எங்களுடைய கோரிக்கைக்காக கண்டிப்பா நாங்க ஆதரவு இருக்கும் பட்சத்துல கண்டிப்பா எங்களோட ஆதரவு இருக்கும்.
இல்லை, அது அதுதான் அது கூட்டணியாக இருக்குமா, இல்லை வெறும் ஆதரவு வார்த்தையாக இருக்குமா, இல்லை களம் இறங்குவீங்களா?
களம் இறங்கவும் கூட்டணியாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களோட கோரிக்கை ஏற்று எங்களுக்கு சீட்டு ஒதுக்குனா கூட அதுல இறங்கி களத்தில் நின்று வெற்றி பெறும்.
சரி, இந்த நிலையில அவரை அந்த அரசு நெருக்குறாங்க. அவரை வெளியில வெளியில வர முடியாம இப்போ கரூர் சம்பவத்தில் கூட அந்த இறந்தவங்களோட குடும்பத்தை சந்திக்க விட மாட்டேன்றாங்க. இது வந்து அவருக்கு ஒரு கெட்ட பேர் உருவாகி கொண்டே இருக்கிறது. இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க?
விஜயின் வருகை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு மிகப்பெரிய அதிர்வினை ஏற்படுத்தியிருக்கு தான் உண்மை. அதனாலதான் அந்த கரூர்ல எத்தனையோ மாநாடு நடத்தி எத்தனையோ பொதுக்கூட்டம் நடத்தி கரூர்ல மட்டும் பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணம் அது ஒன்று, திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு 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 பயம் என்று சொல்லலாம். ஏன்னா அங்கு அந்த பொதுக்கூட்டம் நடந்த அன்னைக்கு காவல்துறை வந்து அதிகமா போடப்படல. களத்தில் சென்று களத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சென்று நான் விசாரித்தனால இந்த கள ஆய்வு சொல்றேன்.
சரி,
அதே மாதிரி இப்போ விஜயை வந்து திமுக மட்டும் எதிர்க்கல, நாம் தமிழர் கட்சி என்று தமிழ் தேசியம் பேசிக் கொண்டிருக்கின்ற சீமானும் பயங்கரமா எதிர்க்கிறாங்க. இதுலயும் பின்னணியில திராவிட முன்னேற்ற கழகத்தோட சூழ்ச்சி இருக்கு.
சமீப காலமாக நெல்லை அப்படின்னாலே வெள்ளாளருக்கு தான் அந்த சீட்டு அப்படின்னு ஒரு உறுதிமொழி இருந்த மாதிரி இருக்குது. இப்போ சில பேரோட பேர்கள் அடிபடுது, மா வேறொருவரோட பேர்கள் அடிபடுது. அந்த நிலை வந்தால் உங்களுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
எதிர்த்து களங்காணுமோ? வெள்ளாளர் பாரம்பரியமா இருக்கக்கூடிய தொகுதி, வெள்ளாளர் பெரும்பான்மை வாழக்கூடிய தொகுதியில வெள்ளாளருக்கு தான் சீட்டு கொடுக்கணும். இதே இது ஒரு மறவர் சமுதாயம் அதிகமா வாழக்கூடிய இடத்துல வெள்ளாளருக்கு சீட்டு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. ஒரு யாதவர் அதிகமா வாழக்கூடிய இடத்துல யாதவருக்கு சீட்டு கொடுக்கணும். அதே மாதிரி வெள்ளாளர் அதிகமா வாழக்கூடிய இடத்துல வெள்ளாளர்கள் எங்களோட உரிமை இழந்துடக்கூடாதுன்னு நாங்க போராடுறோம். எங்களுக்கு சீட்டு கொடுக்காம ஒதுக்கும் பட்சத்துல கண்டிப்பாக எங்களுடைய தேர்தல் ஆதரவு பொறுத்து யூகங்கள் மாறும்.
இது அதை தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜாதி அரசியலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த சீட்டு கொடுக்கறதுல கூட ஜாதியை தான் பார்க்க வேண்டியிருக்கு. இந்த நிலை எப்படி பார்க்குறீங்க? இது சமூகத்திற்கு நலமான ஒரு விஷயமா பார்க்குறீங்களா? எப்படி பார்க்குறீங்க?
சாதி இல்லாம தமிழகத்தை பொறுத்தவரை எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாம், சாதி பெயரை நீக்க வேண்டும், சாதி பேர்ல இருக்கக்கூடிய ஊரு பேரு, பாலம் பேரு, குளம் பேர்லாம் மாத்து நினைக்கக்கூடிய அதே தமிழக முதல்வர் மாண்பு மு க ஸ்டாலின் அவர்கள் கோயம்புத்தூர்ல பாலம் திறக்கும் போது ஜி டி நாயுடு பாலம்னு ஓபன் பண்ணுறாங்க, முத்துலட்சுமி ரெட்டியாருன்னு போடுறாங்க. ஆனா இந்த நாட்டிற்காக, இந்த நாட்டில் பிறந்து இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய தலைவர்கள் வ உ சிதம்பரம் பிள்ளைன்னு சொல்ல மாட்டாங்க, சிதம்பரம் நாருன்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் பேருக்காக, தமிழின் தமிழ்நாட்டிற்காக உழைத்த சுந்தரம்
நீங்க என்ன?
சுந்தரலிங்க நாடார்னு சொல்ல மாட்டாங்க, சுந்தர நாடார்னு சொல்லுவாங்க. அதே போல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னு சொல்ல மாட்டாங்க, பசும்பொன் முத்துராமலிங்கனார், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கம் அப்படிதான் சொல்லுவாங்க. முக்கியமாக தமிழ் சமூகத்தினோட சாதி பேர் வந்து அவங்களுக்கு ஒரு அவமானமா ஒரு ஏற்றத்தாழ்வா இருக்கு. இதே ஒரு ரெட்டியாரோ ஒரு நாய்க்கரோ இல்லாட்டி ஒரு நாயுடோ அந்த பேரெல்லாம் அவங்க மறைக்க மாட்டாங்க, அப்படியே சொல்லுவாங்க. இதனால தமிழ் குடிகளுக்குள்ள மற்ற சமுதாயத்தோட சாதி பிரச்சனை வந்து இந்த திராவிட அரசு வந்து ஆஹ் உருவாக்குறதுக்கு உண்டான வேலை தான் பாக்குது. எப்படி இன்னொரு சமுதாய பேரை போடுறீங்களோ அதே மாதிரி எங்களோட சமுதாய தலைவரோட பேர் பாரம்பரியமா உள்ளது. வ.உ.சியோட கல்யாண பத்திரிகையில வ.உ. சிதம்பரம் பிள்ளை தான் இருக்கு. முத்துராமலிங்க தேவர் வந்து தேர்தல் வேட்புமனு தாக்கலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் இருக்கு. எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு என்ன பேர் இருக்கோ அந்த பேரோட பதிவு பண்ணுவதற்கு தமிழக அரசிற்கு என்ன? திருவாரூர் மாவட்டத்துல பேருந்து நிலையத்துக்கு காமராஜர் பேருந்து நிலையம் இன்னைக்கு கலைஞர் பேருந்து நிலையம் மாத்துறாங்க. திருநெல்வேலிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம்? திருநெல்வேலியில பேருந்து நிலையம் ஓபன் பண்ணிருக்கு, பெரியார் பேருந்து நிலையம் வைக்கிறாங்க. அப்ப பெரியாரு, அண்ணா, கலைஞர் இவங்க மட்டும் தான் இருக்கணும். அந்த நாட்டுக்காக போராடிய பாரதியாரு, வ உ சி, வாஞ்சிநாதன், காமராஜர், கக்கனி இவங்க போல தலைவரோட பேர்லாம் என்னைக்கு வைக்க போறாங்க?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பந்தல் ராஜா எந்த தொகுதியில களம் காண போறார்?
நாங்க வந்து ஒரு பத்து தொகுதியை கணக்கு பண்ணி ஃபீல்டு ஒர்க் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்கோம். எந்த கட்சியும் எங்களுக்கு எங்களோட மக்களோட கோரிக்கைக்கு செவி சாக்காத பட்சத்தில் எங்களுக்கு ஆதரவா இல்லைன்னா கண்டிப்பாக நாங்கள் களம் காணுவோம். அது திருநெல்வேலி தொகுதியா இருக்கலாம், திண்டுக்கல் வேடசந்தூர் தொகுதியா இருக்கலாம், விருதுநகர் சாத்தூர் தொகுதியா இருக்கலாம், தேனியில போடி கம்பம் ரெண்டு தொகுதியா இருக்கலாம்.
வெற்றி வாய்ப்பு?
வெற்றி வெற்றி அடையணும்னு எங்களுக்கு எண்ணம் கிடையாது. ஆனா எங்க ஓட்டு இல்லாம ஒருத்தனை தோற்க அடிக்கணும், இந்த சமுதாயத்தோட ஓட்டு இருந்தாதான் ஒருத்தன் வெற்றி பெற முடியும் என்ற எண்ணத்தை விதைக்கிறது தான் எங்களோட லட்சியம்.
சரிண்ணே.